ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ஊர்லேருந்து தான் vlog எடுத்திருக்கேன். இங்கே ஊருக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா என் தம்பிக்கு வந்து மேரேஜ் இருக்குது. ஸோ எல்லாரையும் இன்வைட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். வந்ததுமே நான் வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாங்கள் இன்றைக்கி வந்து ரிட்டர்ன் ஆகணும். அதனால சீக்கிரமாகவே சமையலை முடிச்சிடலான்ட்டு நானும் ஜெஸியும் சேர்ந்து தான் சமையல் வேலையை பார்த்தோம். எங்கள் மாமியார் ஆல்ரெடி வந்து ப்ரான்ஸ் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வச்சு என்ன பண்ணலான்ட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணி சரி ஒரு தொக்கு வச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து தொக்கு வச்சுட்டோம். அப்புறம் ஒரு சைடு மட்டனும் வேக வச்சாச்சு. இந்த பக்கம் நான் வந்து தொக்குக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வேறு எதனா செய்யலாமான்னு யோசிக்கும்போது சரி சிக்கன் எடுத்துகிட்டு வரலான்ட்டு நாங்கள் பண்ணையிலேருந்து ஒரு கோழி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து ஹலால் பண்ணியாச்சு. அப்புறம் இப்போ வந்து எங்கள் மாமியார் தான் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா குட்டி குட்டி பீஸாக அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கடகடன்னு 65க்கு ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சேன். ஆல்மோஸ்ட் சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. நாங்கள் இங்கே ஊரில் செய்யும்போது மட்டும் என்னன்னே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி அவ்வளோ அந்த டேஸ்ட் வருதுன்னே தெரியல. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து சிக்கனும் நான் வந்து 65 போட்டு எடுத்துட்டேன். இப்போ எங்கள் சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டோம். இப்படி எல்லாரும் சேர்ந்து வந்து சமையல் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாகவும் முடியுது, ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. அப்படியே பேசிக்கிட்டே சமைக்கும்போது. உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் உடனே கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டாரு. சரி சாப்பிட்றது உனக்கு டைஜஸ்ட் ஆகணும் அவ்வளோதானே, வா நான் ஒரு வேலையை விடுறேன்னு என் ஹஸ்பண்ட் இங்கே கார் வாஷ் பண்ண கூப்பிட்டாரு. சரி ரெண்டு பேரும் ஜாலியாக கொஞ்சம் கார் வாஷ் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்தாலே கொஞ்சம் கார் வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. நல்லா தண்ணி ஃப்ளோ, அந்த தண்ணி போகிறதுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா அந்த கார் வாஷிங்கெல்லாம் முடிச்சிட்டோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எப்போவுமே உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோலலாம், நான் எங்கே எப்போ வந்தாலும் இங்கேருந்து கொஞ்சம் கொய்யாப்பழம் பறிச்சுட்டு போவேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அப்படியே கல் மாதிரி இருந்தது, காயாக இருந்தது. அப்புறம் அது கொஞ்சம் ஒரு பார்த்து ஒரு 2-3 கொய்யா மட்டும் பறிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதோட நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். அப்புறம் ஊருக்குள்ளே நாங்கள் வந்து கொஞ்சம் பேருக்கு இன்விடேஷன் கொடுக்க வேண்டியது இருந்தது. அவ்வளோதான், நாங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஒரு லைக் போட்டுட்டு போங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.